அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful nine six channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful nine six சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை பதினெட்டு புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் ஏழாவது இடமாகிய சமசப்தம ஸ்தானத்திலிருந்து எட்டாவது இடமாகிய அஸ்தம ஸ்தானத்திற்கு அஸ்தம குருவாக வருகிறார். பொதுவாக ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் குரு பகவான் எப்போதும் நன்மையை செய்ய மாட்டார். ஏன்னா இரண்டுக்குமே அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து அசுரகுரு சுக்கராச்சாரியார், பிரகஸ்பதி தேவகுரு. எப்பயுமே இந்த அசுரகுருக்குடைய ராசிகளுக்கு குரு பகவான் எப்போதும் நன்மையே செய்ய மாட்டார். இருந்தாலும் குரு பார்வை அமைகிறதுனால ஒவ்வொரு நற்பலன்களை தருவார். இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம துலாம் ராசிக்கு எட்டாவது இடமாகிய அஷ்டமத்திற்கு அஷ்டம குரு வருவதனால பொதுவாக அஷ்டமஸ்தானம் நம்ம பார்த்தோம்னா ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கும். இதுவரைக்கும் போன குரு பெயர்ச்சியில வந்து குரு பகவான் வந்து ஏழாவது நேரடி பார்வையாக களத்திர பார்வையாக பார்த்து ஏகப்பட்ட நன்மைகளை தருகிறார். இப்போ எட்டாவது பார்வையாக பார்க்கறதுனால அந்த அந்த நன்மைகள் எல்லாமே விடுபடும். அந்த பார்வை இனிமேல் இருக்காது. அதனால நம்ம எதிர்பார்த்த அளவு நன்மைகள் இந்த குரு பெயர்ச்சியில துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்காது. இப்போ பொதுவாக இந்த எட்டாவது இடம் நம்ம பார்க்கும்போது வீண் அலைச்சல்கள் ஏற்படும். நம்ம ஒருவருக்கு உதவி செய்யும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒருத்தவங்களுக்கு உத்தரவாதம், அதாவது கேரண்டி கொடுக்கும்போது மிகவும் ஆரா ஆராய்ந்து அவங்க நமக்கு கரெக்டாக நம்ம கேரண்டி கொடுக்கறதுக்கு தகுதியானவர்களா, நம்மளை ஏமாற்றாமல் இருப்பாங்களா, எல்லாமே யோசித்து ஆராய்ந்து தான் நம்ம அந்த கேரண்டி கொடுக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல மிக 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 கவனமாக இருக்கணும். கொடுத்த பணம் நமக்கு திரும்ப வருமா வராதா, அதை மாதிரி தீவிர ஆராய்ந்து இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டான ஆளா எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணி கொடுங்க. ஒரு செயல் செய்யும் போது மிகவும் ஒன்று தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவு பண்ணுங்க. ஒரு தடவை நம்ம எடுத்து எடுத்து முடிவு பண்ணோம்னா அந்த முடிவுனால அந்த செயல் மேக்ஸிமம் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையாமல் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்தால் அந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த ஆயுள் ஆரோக்கியம்னு சொல்கிறோம். அந்த ஆரோக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் அமர்வதனால உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கப்பட வேண்டும். ஏன்னா தேவையில்லாத நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கப்படும். வெளியூர் வெளியூர் செல்லும் போது மிக கவனமாக செல்ல வேண்டும். வீண் அலைச்சல்கள், வீண் விரயங்கள் ஏற்படும். ஏன்னா செலவுக்கு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறோம், ஒன்று செலவு பண்ணுறோம், அது தேவையில்லாத செலவு அதில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்துட்டு எட்டாவது இடத்துல அமர்ந்தனால எந்த பாதிப்புகள் ஏற்படும். இருந்தாலும் குரு பார்வையினால ஒரு சில நன்மைகள் வந்து துலாம் ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் செய்கிறார். அந்த பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
துலாம் ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாகவே ரிஷபம் துலாமுக்கு குரு நன்மைகளை தராத ராசி. அதாவது துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் குரு நன்மையை தராத ஒரு கிரகம். குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது என்ற பார்வைகளை பார்க்கும்போது துலாம் ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக நாலாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். இதுல பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் அயன சயன பயண விரய செலவுகள் ஏற்படும். செலவு ரொம்ப ஆகிட்டே இருக்கும். பணம் வந்து கையில நிற்காது. பணத்தை நிறுத்துவதற்கான வழிகளும் இருக்காது. கையில பணம் எப்பவும் தங்கவே செய்யாது. பணம் வந்து விரயம் ஆகிட்டே இருக்கும். ஓட்டப்பானையில தண்ணி மோத கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதனால விரயங்கள் ஏற்படும். அதனால மேக்சிமம் பணம் தேவை எவ்வளவோ அதை மட்டும் கையில வச்சுக்கணும். இல்லைன்னா வீணான செலவுகள், ஆடம்பரங்கள், மனக்குழப்பங்கள், தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படும். இல்லை வைத்திய செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். உடல்ல சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். உடல் பாதிப்பு ஏற்படும். உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ளணும். ஏழாம் பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். இது ஒண்ணுதான் இந்த துலாம் ராசிக்கு நன்மை. ரெண்டாம் வீடு என்பது வாக்கு, தனவர, குடும்பம். குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள் ஏற்படும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். தனவரம் ஏற்படும். அதாவது சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த வேலையில் நிரந்தரமாகக்கூடிய வகையில் உத்தியோகத்தில் உயர்நிலைகளை பெறுவாங்க. உத்தியோகத்தில் வளர்ச்சி, முன்னேற்றம், நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஒன்பதாம் பார்வையாக நாலாம் வீட்டை, சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ரொம்ப விசேஷமானது. நாலாம் வீடை வீடு மனைன்னு சொல்லுவாங்க. வீடு கட்டுவதற்கோ, வீடு வாங்குவதற்கோ, வீடை புதுப்பிப்பதற்கோ, அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள், சொந்த பந்தங்களால் நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். அல்லது வீட்டுக்கு தேவையான சுப பொருட்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பிரிட்ஜு, இந்த மாதிரி வாஷிங் மிஷின், டேபிள், கட்டில், இந்த மாதிரி சுப பொருட்களை வாங்குவாங்க அப்படின்ட்டு இருக்கு. துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால பெரிய அளவு நன்மை இல்லை. இருந்தாலும் நாலாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் குரு பார்ப்பதனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குது. அதனால பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய குருச்சேத்திரங்கள், தென்திட்டு, ஆலங்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி குருவுடைய ஸ்தலங்கள், குரு பகவான் பிரசித்தமான இடங்கள், அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோ நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையோ வணங்கி வரும்போது மேலும் சிறப்பான நன்மைகளை பெறலாம்.